நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. நரிப்பாறை சித்தர்கள். கணக்கன்பட்டி siddhar தவம் செய்த நரிப்பாறை குகை. கேட்ட வரம் கிடைக்கும் நரிப்பாறை siddhar கோவில். கீரி வடிவில் சித்தர்கள் வலம் வரும் அதிசய குகைக்கோவில். சித்தர்களுக்கு மூலிகைகளை பறிப்பதற்கு உதவிய நரிகள். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகிலுள்ள திருவண்ணாமலையில் அமைந்துள்ள ஒரு புனித தலம்தான் நரிப்பாறை ஆகும். இந்த புனித தலமானது மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது. பேச்சு வழக்கில் வனமாக இருந்தபோது இங்கு அதிகமாக நரிகள் வாழ்ந்து வந்ததாகவும், அவைகள் சித்தர்களுக்கு மூலிகைகளை பறிப்பதற்கு உதவியதால் இந்த தலத்திற்கு நரிப்பாறை என பெயர் வந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.
நரிப்பாறைன்னு எதுக்கு இந்த பேர் வந்துச்சு?
முன்னாடி வந்து நரிகள் நிறையா பழம் இருக்கும்.
ஆ,
அதனால் நரிப்பாறைன்னு நரி குன்றம்.
நரிப்பாறை வந்துச்சு. இப்போ இப்போ அவ்வளோதான் வருதா நரிலாம்?
அது காலப்போக்கில் நரிப்பாறை. அதெல்லாம் இப்போ நரியெல்லாம் கிடையாது.
வருது.
நரிப்பாறை தலமானது சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலமாக இருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டத்தில் கோவில் நகரமான ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெங்கடேஸ்வரபுரம் கிராமத்தில் நரிப்பாறை அமைந்துள்ளது. மாவட்ட தலைநகரமான விருதுநகரிலிருந்து நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், ராஜபாளையம் நகரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், மதுரை மாநகரிலிருந்து எண்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நரிப்பாறை புனித தலமானது அமைந்துள்ளது. ஆதிசித்தர் சிவன் என்றும் முதல் சித்தர் முருகன் என்றும் கூறுவார்கள். அப்படி ஆதிசித்தரான சிவன் இங்கு ஆவுடையாகவும், அதாவது அடிப்பகுதியாகவும், அந்த ஆவுடையின் மீதுதான் முருகப்பெருமானின் சிலையானது நின்றபடி அமைக்கப்பட்டுள்ளது என்பதுதான் கூடுதல் சிறப்பான ஒரு செய்தியாகும்.
ரெண்டாவது முருகன் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் மேலே இருப்பார்.
ம்.
ஆவுடையார் மேலே முருகன் இருக்கிறது இந்த இடம் மட்டும்தான், வேறு எங்கேயும் கிடையாது.
ம்.
உலக பிரசித்தி பெற்ற அருட்திரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் இந்த நரிப்பாறை முருகப்பெருமான் சிலைக்கு முன்னால் அமர்ந்துதான் தவம் செய்தார் என்றும், முருகப்பெருமான் கோவிலுக்கு எதிரே இருக்கும் குகையிலிருந்துதான் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளுக்கு கோரக்க சித்தர் கூறிய ஓம் என்ற அந்த ஓங்கார பிரணவ மந்திரமானது அசரீரியாக கேட்டது எனவும் சொல்லப்படுகிறது. கோரக்கர் சித்தரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த நரிப்பாறை முருகப்பெருமானை வணங்கினால் கேட்டவர்க்கு கேட்டவரம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் உள்ளது. நரிப்பாறை புனித தலத்தில் செம்பு சித்தர் ஜீவசமாதியும், அதற்கும் சற்று மேலே சித்தர் சுந்தரானந்தர் ஜீவசமாதியும் உள்ளது. செம்பை பொன்னாக்கும் ரசவாதமறிந்த சித்தராக போற்றப்படுகிறார் இந்த செம்பு சித்தர்.
இந்த நரிப்பாறை மலை வந்து பதினெட்டு சித்திரம் தவம் பண்ண இடம். அவங்களுக்கு அப்புறம் வந்து சுந்தரானந்தர் இருக்கார். சுந்தரானந்தர் வந்து வைத்தியம் பண்ணி பார்த்துட்டு இருந்தார்.
கேட்குறேன் கேட்குறேன்.
அதுக்கப்புறம் அவரோட ஜீவசமாதி தான் அந்த கீழே முதல்ல இருக்கு, லிங்க வழிபாட்டில் உள்ளது. அவர் தவம் பண்ணி கூப்பிட்டவர் தான் பதினெட்டு பேரில் ஒருத்தர் சுந்தரானந்தர். அவர் வந்து அவங்க காட்சி கொடுத்தது. அவர் காட்சி கொடுத்தனால அவர் பேரை வச்சு அவருக்கு ஜீவசமாதி வச்சுருக்காங்க.
சித்தர் சுந்தரானந்தர் ஜீவசமாதியின் மீது தூவப்படும் விபூதிதான் பக்தர்களுக்கு இன்றளவும் பிரசாதமாக வழங்கப்பட்டு வருவதாக கூறுகின்றனர். அதாவது அமாவாசை அன்றோ அல்லது பௌர்ணமி அன்றோ சித்தர் சுந்தரானந்தர் ஜீவசமாதியின் மீது விபூதியை தூவி விடுவார்களாம். அந்த விபூதி பிரசாதமானது பல வகையான நோய்களை தீர்க்கும் மருந்தாக உள்ளது என்பது நரிப்பாறை புனித தலத்திற்கு தொடர்ந்து வரும் பக்தர்களின் நம்பிக்கை மற்றும் பக்தியுடன் கூடிய கருத்தாகும்.
நம்ம கோரக்க சித்தர் தான் ஐயா உருவாக்கணும் முருகப்பெருமான்.
முருகர்.
நரிப்பாறைன்னா நரிப்பாறை முருகர்.
ஆமாம், ஒரே மலை தான்.
ஒரே மலை
முன்னாடி அது பின்னாடி அவ்வளோதான், மலை ஒன்று தான்.
இந்த முருகருக்கு பின்னாடி அப்போ அவங்க ஜீவசமாதி அந்த குகை இருக்கு.
அவங்க ஜீவசமாதி
அந்த குகையில் யார் யார் தவம் பண்ணா?
பதினெட்டு சித்திரம் தவம் பண்ணாங்க. அது போக பெரிய பெரிய மகாங்கெல்லாம் வந்து இந்த தவம் முடியும்.
உள்ள என்னென்ன இருக்குமோ?
உள்ளே வந்து சித்தர்கள் வந்து கீரிப்புள்ள உருவத்துலேயும் நாக உருவத்துலேயும் வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வைக்கிற படையில சாப்பிடுவாங்க. அதை வச்சா படையில் வச்சாலே நமக்கு ஒரு படையில் பாக்கி.
சித்தர் சுந்தரானந்தர் தனது ஜோதிடத் திறனால் ஒருவருடைய பிறப்பு மற்றும் பருவமடையும் நாளை முன்கூட்டியே கணித்துக் கூறும் திறமையுடையவராக இருந்துள்ளார். இவருடைய மற்றொரு பணி என்னவென்றால், மங்களகரமான நாட்களில் பயன்படுத்துவதற்காக மா, தென்னை, வாழை, கரும்பு மற்றும் துவரம்பருப்பு போன்றவற்றை அதிகமாக பயிரிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இவர் அமைத்துக் கொடுத்த மனையடி சாஸ்திரப்படி வீடு கட்டினால் அந்த வீட்டில் குடியிருப்பவர்கள் நிம்மதியுடனும் அவர்களின் வாழ்க்கை மேலோங்கவும் வழிகிடைக்கும் என்பது சிறப்பு அம்சமாகும். சித்த மருத்துவத்தில் இவர் தயாரித்த விஷமுறிவு சிகிச்சை மற்றும் அந்த சிகிச்சைக்காக தயாரித்த மருந்து உலகத்தரம் வாய்ந்தது என்றும் சொல்லப்படுகிறது. சித்தர் போகர் அவர் எழுதிய போகர் ஏழாயிரம் என்னும் சுவடியில் சுந்தரானந்தர் விண்வெளியில் கூடுவிட்டு கூடுபாய்வதில் வல்லவர் என குறிப்பிட்டுள்ளார். சித்தர் சுந்தரானந்தருக்கு இரண்டு சீடர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் அருட்திரு பரமானந்தர், மற்றொருவர் வாலை சித்தர் ஆவார். இவர் மதுரையிலும் ஜீவசமாதி அடைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்தர் சுந்தரானந்தர் ஜீவசமாதியை வணங்கிவிட்டு படிக்கட்டுகள் வழியாக மேலே ஏறிச் சென்றால் நித்யானந்தர் சமாதியையும் அதிசயமான குகையையும் காணலாம். நித்யானந்தர் சாமிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டில் ஜீவசமாதி அடைந்ததாக சொல்லப்படும் நித்யானந்தர் சாமிகளுக்கு கூடுவிட்டு கூடுபாயும் சக்தி இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவருடைய ஜீவசமாதியும் ஒரு தனிப்பட்ட குகைக்குள் அமைந்துள்ளது.
அப்புறம் உள்ளவர் தான் நித்யானந்தர் சாமி. அவர் சீரியலாக இருந்தவர்.
ம்.
அவர் இங்கே ஐயாவுக்கு தொண்டு செஞ்சுட்டு அவருக்கு தொண்டு செஞ்சுட்டு அவர் ஜீவசமாதி உள்ள ரூமுக்குள்ளே இருக்குது.
ம்.
அவருக்கு வந்து இன்னும் லிங்கம் வைக்கல, போட்டா வழிபாடு தான் பண்ணி.
ம்.
நித்யானந்தர் சாமி தான் வந்து நாக உருவத்தில் வருவார் சொல்லுவோம்.
ம். ம்.
வந்து நம்ம படையில சாப்பிட்டு போவாங்க. எல்லா சித்திரமே கீரிப்புள்ள உருவத்தில் வருவாங்க.
ம். ம்.
அவர் மட்டுக்கும் நாக உருவத்தில் வருவார்.
ம்.
அவர் கொஞ்சம் ஆக்ரோஷமான ஆள்
ம். யார் நித்யானந்த சாமி.
நித்யானந்தர்.
ம்.
நித்யானந்தர் சாமிகளின் ஜீவசமாதிக்கும் குகைக்கோவிலுக்கும் இடையில் ஒரு கல்லால் ஆன ஆனை மரம் உள்ளது. இது பாறையை ஒட்டி இயற்கையாகவே வளர்ந்துள்ளது. கல்லால் ஆன இந்த அதிசய மரமானது தியானத்திற்கு மிகவும் ஏற்றது என்று கூறுகின்றனர். நரிப்பாறை ஒரு விசித்திரமான தலமாகும். இந்த நரிப்பாறை தலத்தை சித்தர்களின் கோட்டை என்றும் கூறலாம். அக்காலத்தில் சித்தர்கள் வந்து சென்றார்கள் என்று சொல்வதை விட சித்தர்கள் இங்கு வாழ்ந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அதுக்கப்புறம் உள்ளவங்க தான் அந்த குச்சி பறக்கி சாமின்னு சொல்லி கீழே ரெண்டு பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்குள்ளது பின்னாடி அரச மரத்துக்கிட்ட ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அவரும் ஒரு siddhar, அவருக்குள்ளது ஒன்று விபூதி சாமியார்னு சொல்லுவாங்க.
ம்.
அங்கே அம்மன் இருக்க வந்து அவங்க காவல் தெய்வம், அவங்க தான் கன்னி தெய்வம். இந்த மலைக்கு அவங்க தான் காவல்.
இந்த நரிப்பாறை புனித தலத்தில் யாருமே நம்ப முடியாத மிகப்பெரிய அதிசயம் நடைபெற்று வருகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அது என்னவென்றால், கீரி, பாம்பு, பூனை மற்றும் எலி இந்த நான்கு ஜீவராசிகளும் சகோதரத்துவ குணத்துடன் ஒரே இடத்தில் வாழ்ந்து வருகின்றன என்றால் உங்களால் நம்ப முடியுமா? ஏனென்றால் இயற்கையில் இவை ஒன்றுக்கொன்று எதிரிகளாக வாழும் விலங்குகளாகும். அதாவது சித்தர்கள் அனைவரும் இந்த விலங்குகளின் வடிவில் நரிப்பாறை குகையில் வாழ்கிறார்கள் என்பதுதான் அதற்குள் ஒளிந்திருக்கும் உண்மையான காரணம் என்பது காலம் காலமாக இருந்து வரும் மிகப்பெரிய நம்பிக்கையாகும். அதற்காகவே நரிப்பாறை குகையில் சித்தர்கள் கீரி வடிவில் உணவு உண்கின்றனர் என்று அந்த காட்சியைக் காண பக்தர்கள் மிகவும் ஆர்வம் காட்டுவது இங்கு வழக்கமாக நிகழும் ஒரு நிகழ்வாகும்.
உள்ளே வந்து சித்தர்கள் வந்து கீரிப்புள்ள உருவத்துலேயும் நாக உருவத்துலேயும் வந்து சாப்பிடுவாங்க. நம்ம வைக்கிற படையல் சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அதை வச்சா படையல் வச்சாலே நமக்கு ஒரு ப பாக்கியம்.
நீங்கள் பார்த்துருக்கீங்க எல்லாம்.
அது நம்ம வர்றவங்களே பார்ப்பாங்க.
ம். ம்.
ஒரே தட்டில் ரெண்டு வாரம் சாப்பிடுவாங்க.
ம்.
நாகமும் கீரிப்புள்ளையும் ஒரே தட்டில் சாப்பிடுவாங்க.
ம்.
நரிப்பாறை புனித தலத்தில் லோபமுத்திர சமேத அகத்தியர் வந்து தங்கியதாக சொல்லப்படும் ஒரு குகை உள்ளது.
அந்த கோவுக்குள்ளே வந்து அகத்தியரும் ராமானுஜரும் இருப்பாங்க.
ம்.
அவங்க தவம் பண்ண இடம்னால அவங்க போட்ட சிலை உள்ள இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நிறையா சித்தர்கள் வந்து வந்து போயிருக்காங்க.
ம்.
இந்த கோவுக்குள்ளே வந்து முன்னாடி அந்த காலத்தில் வந்து மரகதலிங்கம் இருந்ததாக சொன்னாங்க.
இக்கோவிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி, வைகாசி விசாகம் போன்ற முருகப்பெருமானின் திருவிழாக்கள் விமர்சையாக நடைபெறுகின்றன. பொங்கல் திருவிழாவும் சிறப்பு பூஜைகளுடன் கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமி, அமாவாசை திருநாட்களில் விசேஷ பூஜைகள் நடக்கின்றன.
தைப்பூசம் ஐயா பெரிய திருவிழா நடக்கும், மாசி மகம் நடக்கும், பங்குனி உத்திரம் நடக்கும், வைகாசி விசாகம் நடக்கும்.
ம். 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 ம்.
அங்கே சித்திரைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி பெருசாக நடக்கும். அமாவாசை பௌர்ணமி வந்து பூஜை நடக்கும்.
ம்.
முருகனுக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு பூஜை ஆரம்பிக்கும், அபிஷேகம் ஆரம்பிக்கும்.
இன்னைக்கு
பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்து ஒன்றரை மணிக்கு முடியும்.
அங்கே நரிப்பாறை முருகருக்கு.
முருகனுக்கு.
ஆ.
முடிஞ்சதுக்கப்புறம் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு அங்கே சித்தர்களுக்கு பூஜை நடக்கும். இங்கே நைட்டு அன்னதானம் நடக்கும், அங்கே பகல் அன்னதானம் நடக்கும்.
ம். நைட்டு திறந்துருக்குமா அது?
ஃபுல்லாக ஆள் இருப்பாங்க.
ஆ, பௌர்ணமிக்கு.
பௌர்ணமி அமாவாசையும் ஃபுல்லாக ஆள் இருப்பாங்க.
ம்.
அருகாமையிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பௌர்ணமி அமாவாசை தினங்களில் வந்து முதல் சித்தரான முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். கேட்ட வரம் கிடைக்க, பிணிகள் நீங்க, கோரிக்கைகள் நிறைவேற, வினைகள் அகல, குடும்பம் சிறக்க, வியாபாரம் மேம்பட, நோய்கள் குணமாக, ஊனம் முற்றிலும் சரியாக, திருமணம், குழந்தை பாக்கியம் கிட்ட பக்தர்கள் பலரும் இந்த நரிப்பாறை புனித தலத்திற்கு வந்து நம்பிக்கையுடன் இன்றும் சித்தர்களை வழிபட்டுச் செல்கின்றனர். வாழிய நரிப்பாறை சித்தர்கள் புகழ்! வளர்க நரிப்பாறை சித்தர்கள் தொண்டு! நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.